அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, unit 7 இருக்கு இல்லைங்களா, Tamil new syllabus படி unit 7ல அறநூல் தொடர்பான செய்திகள் பார்க்க போறோம். ஆல்ரெடி நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400 மூணும் பார்த்துட்டோம். அடுத்தது பார்க்க போறது முதுமொழி காஞ்சி பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சி. முதுமொழி அப்படின்னா மூத்தோர் சொல், ஓகேங்களா. காஞ்சி அப்படின்றது ஒன்று நிலையாமையை குறிக்கும், இன்னொன்று வந்து மகளிர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து இடையில் அணுகிற ஒரு வகையான அணிகளின் கோவையை குறிக்கிறது தான் வந்து காஞ்சி. இந்த காஞ்சி வந்து நிலையாமையை குறிக்கும். அதே மாதிரி மதுரை காஞ்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுலேயும் வந்து காஞ்சி நிலையாமையை குறிக்கும். முதுமொழி காஞ்சிலையும் காஞ்சி நிலையாமையை குறிக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, முதுமொழி அப்படின்றது மூத்தோர் சொல், காஞ்சி அப்படின்றது இப்ப விளக்கம் பார்த்துட்டோம். வேறு பெயர் பாருங்க, அறவுர கோவை, ஆத்திச்சூடியினுடைய முன்னோடி, இதெல்லாம் வந்து முதுமொழி காஞ்சியினுடைய வேறு பெயர்கள். சிறப்பு பாருங்க, நச்சினார்க்கினியர் முதலிய நல்லூர் ஆசிரியர் இருக்காங்க இல்லைங்களா, நச்சினார்க்கினிய முதலிய நல்லூர் ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டிருக்காங்க. அதுதான் வந்து முதுமொழி காஞ்சியினுடைய சிறப்பு. அடுத்தது பயன் பார்க்கலாம் பாருங்க. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பம் மூணு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அடைவதற்கான வழிமுறைகளை வந்து அறிவுரைகளாக சொல்றதுதான் வந்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதாவது கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பம் இதெல்லாம் அடைவதற்கான அந்த வழிமுறைகளை வந்து அறவுரைகளாக கூறி அவர்களை நல்வழிப்படுத்துறது தான் வந்து முதுமொழி காஞ்சி. அதனுடைய முதுமொழி காஞ்சியினுடைய பகுப்பு பாருங்க, 10 பிரிவு இருக்கு. ஒவ்வொரு பிரிவுக்கும் வந்து 10 பாடல்கள், மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு 10ம் வந்து ஆர்கழி உலகத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடங்கும். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாடல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பாடல்கள் எல்லாமே குரல் வெண் செந்துரை, ஓகேங்களா, குரல் வெண் செந்துரை அப்படின்ற ஒரு யாப்புகையால் தான் வந்து ஆனது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதன் பாடல்கள் வந்து குரல் வெண்பா செந்துரை, குரல் வெண்பா செந்துரை அப்படின்ற யாப்பால் தான் ஆனது. இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொன்றும் வெண்பா வகையால் தான் பார்த்தோம், நாலடியார் சரி, நான்மணி கடிகை எல்லாமே. இப்ப பார்க்க போறது இந்த முதுமொழி காஞ்சி வந்து பாத்தீங்கன்னா குரல் வெண்பா செந்துரை அப்படின்ற யாப்புகையால் தான் ஆனது. அடுத்தது பாருங்க, நிலையாமையை பாடும் நூல். ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, காஞ்சி அப்படின்னா நிலையாமை, அப்ப முதுமொழி காஞ்சி அப்படின்றது நிலையாமையை பாடும் நூல். இதற்கு முன்னாடி நாலடியார்ல பார்த்திருப்போம், யாக்கை நிலையாமை, இளமை நிலையாமை, செல்வ நிலையாமை, அந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது வந்து நாலடியார் குறிக்கும். வெறும் நிலையாமையை மட்டும் குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதுமொழி காஞ்சி. அடுத்தது பாருங்க, முதுமொழி காஞ்சி வந்து என்னென்ன கருத்து சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நிலையாமையை கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. உலகில் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறுற நூல் வந்து முதுமொழி காஞ்சி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிற நூல் எது அப்படின்னாலும் முதுமொழி காஞ்சி. அதிகாரங்கள் 10, அது ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. திணை பார்த்தீங்கன்னா காஞ்சி.
திணை வந்து காஞ்சி திணை. ஆசிரியர் பாருங்க மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? இந்த கூடலூர் இருக்காரு இல்லைங்களா, இவர் தான் வந்து ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் வந்து இந்த மதுரை கூடலூர் கிழார் தான். மதுரை கூடலூர் கிழார் முதுமொழி காஞ்சியை தொகுத்திருக்காரு. அதனுடைய ஆசிரியரும் முதுமொழி காஞ்சி தான். அதே மாதிரி ஐங்குறு நூற்றை வந்து தொகுத்தவரும் மதுரை கூடலூர் கிழார். காலம் பாருங்க 5ஆம் நூற்றாண்டு சங்க காலத்திற்கு பின்னாடி. நல்லா பாருங்க, காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு சங்க காலத்திற்கு பின்னாடி. அதே மாதிரி ஊர் வந்து கூடலூர். ஓகேங்களா? இதுதான் வந்து முதுமொழி காஞ்சியோடைய ஆசிரியருடைய நூற்குறிப்பு. அடுத்தது பாருங்க, சிறந்த 10, அந்த 10 சொன்னேன் இல்லைங்களா, மொத்தம் வந்து 10 அதிகாரம் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்கள்னு சொல்லி பார்த்தோம். அந்த சிறந்த 10ல சிறந்ததென கூறப்படும் 10 பொருளை வந்து தன்னகத்தே கொண்டிருப்பது தான் வந்து முதுமொழி காஞ்சி. அந்த 10 பாருங்க, நிறைய 10 இருக்கு. 100 பாடல்லையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு 10 சொல்லுவாங்க. அதுக்கு வந்து உதாரணமா சில வகை மட்டும் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, சிறந்த 10, அறிவு 10, பழையா 10, அல்ல 10, இல்லை 10, இந்த மாதிரி வந்து பல வகையான பத்துக்கள் இருக்கு. அதுதான் வந்து பத்தின் வகைகள். இந்த மாதிரி சிறந்த 10, அறிவு 10, அலையா 10. இப்போ வந்து எக்ஸாம்பிள் கேட்கலாம். முதுமொழி காஞ்சினுடைய இந்த 10 வகைகள் கொடுத்துட்டு இதுல பொருந்தாதது அல்லது இந்த பழையா 10, அல்ல 10, இல்லை 10னா எதன் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதெல்லாம் வந்து முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது பாருங்க, முக்கிய அடிகள்னு சொல்லிட்டு பார்க்குறோம். மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை. ஒருத்தருக்கு வந்து அறிவில் ரொம்ப சிறந்தது எது அப்படின்னா அவங்க வந்து படிச்சது மறக்காம இருக்கிறது தான் ரொம்ப சிறந்தது. ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை. ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கத்துக்கிறது வந்து எது அப்படின்னாலும் ஒழுக்க உடைமை தான் சொல்றாங்க. இதுதான் வந்து முதுமொழி காஞ்சினுடைய முக்கிய அடிகள். அடுத்தது பாருங்க, அடுத்தது முக்கியமான டாபிக் மேற்கோள்கள் பார்க்குறோம். முதுமொழி காஞ்சினுடைய டாபிக்ல மேற்கோள்கள் வந்து என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2Aல வந்து இந்த மாதிரி டாபிக்ல இருந்தால் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணும் போதும் இந்த மேற்கோள்கள் வந்து ஒவ்வொன்றும் முக்கியமான பாயிண்ட்டு. அதனால வந்து மீனிங் தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மறக்காது. ஃபர்ஸ்ட் பாருங்க மேற்கோள்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை. அதாவது கடல் சூழ்ந்துள்ள இந்த உலகத்தில் வாழ்ற மக்களுக்கு எல்லாருமே மிகவும் முக்கியமானது எது அப்படின்னு சொன்னா ஒழுக்கம். அடுத்தது பாருங்க, வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை. வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை. ஒருத்தருக்கு வந்து கொடை கொடுத்து உதவுறது இல்லைங்களா, அதை விட ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு சொன்னா வாய்மை. அதாவது பொய் பேசாமல் இருந்துதான் அவங்களுடைய சிறந்த ஒழுக்கமாக கருதுறாங்க. இதுதான் இந்த லைன். அடுத்தது பாருங்க, மேதையிற் சிறந்ததென்று கற்றது மறவாமை. இதுக்கு முன்னாடியே இது பார்த்ததுதான். அதாவது ஒருத்தருக்கு வந்து மேதையா இருக்காங்கல்ல, அறிவாளியா இருந்தாலும் அவங்க கத்துக்கிறது வந்து மறக்காம இருக்கிறது தான் வந்து சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பினை இன்மை. அதாவது இளமையிலையும் வந்து குழந்தையா இருக்கும்போதும் சரி, அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக எந்த நோயும் வராமல் இருக்கிறது தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, இசையீர் பெரியதோர் எச்சமில்லை. ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் சரி, லைஃப் லாங்காக வந்து ஒரு புகழுடனே வாழணும், எந்த தவறும் இல்லாமல் ஒரு புகழுடன் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை விட பெரியது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து இந்த லைன், இசையீர் பெரியதோர் எச்சம் இல்லை. இப்போ வந்து இந்த லைன் எல்லாம் வந்து நம்ம மீனிங்கோட பார்த்துட்டோம் அப்படின்னா எதை கீழே பார்க்குறோம்? முதுமொழி காஞ்சி கீழே பார்க்குறோம். அப்போ வந்து இந்த லைன் மீனிங்கோட படிக்கும் போது கண்டிப்பாக இது முதுமொழி காஞ்சி ஞாபகம் வரும். இந்த மீனிங் வந்து பழமொழி கேட்கும் போதும் இதுக்கு தகுந்த மீனிங் வந்து நமக்கு மைண்டில் கிளிக் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஈரம் உடைமை ஈகையின் அறிப. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ஈரம் உள்ள நெஞ்சு உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து உதவி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதவி கேட்கும் போது நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு பொருள் இருக்குதோ அது கடுகளவு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து உடனே உதவுகின்ற மனப்பான்மை, கொடைத்தன்மை இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க தான் வந்து ஈரம் உள்ள நெஞ்சமுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரியா அறியலாம். அடுத்த லைன் பாருங்க, நலன் உடைமையின் நாணம் சிறந்தது. ஓகேங்களா? ஒருத்தர் நலம் உடைமையின் நாணம் சிறந்தது அப்படின்னா, ஒருத்தர் நலம் உடைமையின் நாணம் சிறந்தது வந்து எது சொல்றாங்க அப்படின்னா வெட்கம். ஒருத்தர் நலமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு மிகவும் சிறந்தது அவங்களுடைய வெட்கம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க நாணம் அப்படின்றது வெட்கம். ஓகேங்களா? அடுத்த வாக்கியம் பாருங்க, குலன் உடைமையின் கற்பு சிறந்ததன்று. இந்த இடத்துல கற்பு அப்படின்றது கல்வியை குறிக்கும். அதாவது கற்புன்றது வேர்ச்சொல் பார்க்கும்போது கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதனால குலன் உடைமையின் கற்பு சிறந்தது அப்படின்னா ஒருத்தர் குலமுடைமையினுடைய எது ரொம்ப சிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா கல்வி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, அறியாத தேயத்து ஆசாரம் பழியார். ஓகேங்களா? இந்த வாக்கியத்துடைய மீனிங் என்னன்னு பார்க்கலாம். அறியாத தேயத்து ஆசாரம் பழியார். இந்த இடத்துல பாருங்க, ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், பழியார் அப்படின்னா பழிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு முறையான பண்பு பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போறாங்க, ஆனா அங்க இருக்கிற வந்து பழக்க வழக்கங்கள் பார்த்துட்டு நம்ம நாட்டோட ஒத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கருத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பழக்க வழக்கங்கள் அது முறையாக இருந்தாலும் கண்டிப்பா அது பழிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து இதனுடைய மீனிங். பாருங்க, முதுமொழி காஞ்சியில 10 மேற்கோள் பார்த்தோம். 10 மேற்கோளுக்கு உண்டான மீனிங் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இது நல்லா ரிவிஷன் பண்ணி பாருங்க. அடுத்தது பாருங்க, முதுமொழி காஞ்சியில இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இங்கே எடுத்து கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2012லிருந்து 2024 வரைக்கும் நடந்த எக்ஸாம்ல இருந்து முதுமொழி காஞ்சி டாபிக் மட்டும் மொத்தம் 14 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ரிப்பீட்டட் ஆயிருக்கு இல்லைங்களா, அந்த கொஸ்டின்னா ஒமிட் பண்ணிட்டு மீதி இருக்கிற வந்து ஒரு 10 கொஸ்டின் வந்து போட்டிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்க.
நார்மலாகவே இப்போ நம்ம கொஸ்டின் பார்க்கலாம் இல்லைங்களா, முந்தைய ஆண்டு வினாத்தாள்ல அதில் வந்து நம்ம மேற்கோள்கள் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்தும் சரி அந்த முன்னாடிலாம் பார்த்தீங்களா அதுலேருந்து எல்லா கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. முக்கியமாக மேற்கோள்களில் என்ன பார்த்தோமோ அதிலிருந்து அந்த லைன் கொடுத்து இது எந்த நூல் குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. அடுத்தது பாருங்க, ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல், அதுவும் வந்து ஆப்ஷன் சி முதுமொழி காஞ்சி. அடுத்தது பாருங்க, மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடப்படுவது எது அப்படின்னா கற்றது மறவாமை. ஆப்ஷன் ஏ இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கிற கற்றது மறவாமை, அதாவது மேதையில் சிறந்தது அவங்க வாழ்நாள் ஃபுல்லா கத்துக்கிட்டது மறக்காம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, முதுமொழி காஞ்சி என்ற நூலின் வேறு பெயரினை கண்டறிக. ஆல்ரெடி பார்த்தோம், அறவரக்கோவை என்பது முதுமொழி காஞ்சியினுடைய வேறு பெயர். அடுத்தது பாருங்க, அறவுரைக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 10. 10 அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. அடுத்தது பாருங்க, புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல். நல்லா பாருங்க, புறப்பொருள் திணை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பெயரை தாங்கி நிற்கிற நீதி நூல் எதுன்னு கேட்டாலும் முதுமொழி காஞ்சி. ஆப்ஷன் பியில் இருக்கிற முதுமொழி காஞ்சி. நெக்ஸ்ட் பாருங்க, கீழே காணப்படுவனவற்றுள் சரியான கூற்றுகள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கீழே காணப்படுவனவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? ஃபர்ஸ்ட் பாருங்க, நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணை துறைகளில் ஒன்று முதுமொழி காஞ்சி. நிலையாமையை சொல்ற துறை நூல் வந்து காஞ்சி, முதுமொழி காஞ்சி தான். அப்ப இந்த கூற்று வந்து சரிதான். அடுத்தது பாருங்க, இப்பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல் அறவுரைக்கோவை. ஓகேங்களா, ஒன்னோட தொடர்ச்சி தான் இதுவும், இதுவும் கரெக்ட் தான். நெக்ஸ்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சியில் 11 அதிகாரங்கள் உள்ளன. இது தவறானது. ஏன் தவறு அப்படின்னா 11 அதிகாரம் இல்ல, 10 அதிகாரங்கள், அதனால இது தவறானது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளன. ஆமா, 10 அதிகாரம் இருக்குன்னா ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்ப இதுவும் சரியானது. நெக்ஸ்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சியில் மொத்தம் 110 செயல்கள் உள்ளன. 110ன்றது தவறு. இங்க பாருங்க, மொத்தம் எத்தனை இருக்கு? 100 தான் இருக்கு. அதனால இந்த கூற்று, இந்த நாலாவது இருக்கு இல்லைங்களா, இது வந்து தவறானது. இங்க சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 சரி, ஓகேங்களா, 3 சரி, 2 4 தவறு. அது ஏன் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டோம். அப்ப சரியான ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் ஏல இருக்கிற 1 மற்றும் 3 சரியானவை. ஆப்ஷன் ஏ சரியான பதில்.
அடுத்தது பாருங்க, பொறுத்துக்கு ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுல தான் வந்து எது எது சிறந்தது, அது எதனால சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓதலில் சிறந்ததன்று. ஓதலில் சிறந்தது வந்து இதோட 3 டைம் இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்க முடிமை. அடுத்தது பாருங்க, வன்மையில் சிறந்ததன்று வாய்மை உடைமை. இதெல்லாம் வந்து மேற்கோள்கள் பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. வன்மையில் சிறந்ததன்று வாய்மை உடைமை, இது வந்து அப்படி டைரக்டாவே கொடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. இது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா, அதுலயும் கேட்டிருக்காங்க. இப்ப பொறுத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையில வந்து சிறந்ததா இருக்கிறது வந்து உடல், அதாவது உடல் வந்து நோய் தாக்காம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 3241 சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, குலன் உடைமையின் கற்பு சிறந்ததன்று என்று கூறும் நூல் ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. இதுவும் வந்து மேற்கோள் வந்து அதனுடைய பொருள் விளக்கத்தோட பார்த்தோம். இப்போ இங்க பார்க்கும்போது இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பியில் இருக்கிற முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி பத்தி ஆசிரியர், அதனுடைய சிறந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, வேறு பெயர் என்ன, அதனுடைய முக்கிய அடிகள் என்ன, மேற்கோள்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டோம். இது ஆல்ரெடி பார்க்கும்போது இங்கே மேற்கோள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு டைம் 2-3 டைம் ரிவைஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ new syllabus சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதன்படி குரூப் 4க்கான, அதாவது குரூப் 4க்கு டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் இப்போ நம்ம அகாடமியில் போயிட்டுருக்கு. group 4 படிக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணி படிங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சிறப்பான தரமான மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வடிவில் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸும் வந்து உங்களுக்கு வரும். அதாவது படிக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணி படிங்க. அதாவது ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா 8012781561 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி நல்லா படிங்க. Thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.